உங்களுக்குலாம் ஒரு சூப்பரான டயட் ரெசிபி சொல்லட்டுமா? டயட்டில் இருக்கும்போது சாப்பிடாம இருந்து உடம்ப வருத்திக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டு டயட்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதுவும் மெயினாக இந்த பரோட்டா பிரியர்கள்லாம் பரோட்டா மிஸ் பண்ணுற ஃபீலிங் கிடச்சுன்னா இந்த டயட் பரோட்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடையை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்யலாமா? இதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே வேண்டாம். கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு குழைய வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், மல்லித்தூள், தேவையான போல் கொஞ்சமாக உப்பு, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பொடி மாஸ் மாதிரி இந்த மாதிரி கலரிக்கோங்க. இது கூட 2 சப்பாத்தி நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி இந்த மசாலாவோட சேர்த்து இந்த பொடி மாஸ் கூட நல்லா ஊற விட்டு கிண்டி கிண்டி நல்லா சுட சுட சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி குயிக் ரெசிபிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை குயிக்காக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. அப்புறம் இந்த ரெசிபி யாரெல்லாம் ட்ரை பண்ண போறீங்களோ கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Tata, bye bye.